கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து அந்த முன்னேற்றங்கள் தெரியும் அதாவது அந்த நரம்பு புடைப்பு அந்த சுருட்டலாம் கொஞ்சமா வத்த ஆரம்பிக்கும் நிச்சயமாக அதாவது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா அதிக நேரம் நின்றுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வரும் அதிக நேரம் உட்காந்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும் வரும் மூணாவது ஒரு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அதிகப்படியா உடல் எடை இருக்கிறவங்களுக்கு வரும் மூணு காரணங்கள் இருக்கிறவங்களுக்கு வரும் தேவையான அளவுக்கு நாம ஆயில் எடுத்துக்கிறோம் சரிங்க ஆயில் எடுத்துட்டோம் இந்த ஆயில் என்ன பண்ணணும் பாத்தீங்க அப்படின்னா கீழிருந்து மேல் நோக்கி தடவணும் இப்படி இருக்கும்னு வச்சுக்கோங்களா ரொம்ப அழுத்தம் தரக்கூடாது ஜெ ஜஸ்ட் ஒரு குழந்தைக்கு ஒரு குளிப்பாட்டும் போது எப்படி நம்ம ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோமோ அது மாதிரி மைல்டா ஒரு பத்து முறை காலையில பத்து முறை சாய்ந்தரம் பத்து முறை ஒவ்வொரு முறையும் சோப்பு போட்டு கழுவிடணும் கீழேருந்து மேலே தடவணும் ஒவ்வொரு முறையும் சோப்பு போட்டு கழுவிடணும் கழுவின பிறகு தான் இதை அப்ளை பண்ணணும் இது மாதிரி நான் செய்யற மாதிரி பண்ணணும் ஐயா வணக்கய்யா ஐயா வணக்கம் ஐயா என் கையில் பார்த்தீங்கன்னாக்கா பச்சைத்தைலமோ அதுக்கப்புறம் டேப்லெட்டும் கொடுத்துருக்கீங்க ஆமா இது மூலிகை டேப்லெட் இது பச்சை தைலம் இதுதான் வெரிகோஸ் வெயினுக்கான அற்புதமான மருந்துங்களா ஐயா இதுல என்னென்ன மூலிகைகள் இருக்கு அதே மாதிரி இந்த தைலத்துல என்னென்ன மூலிகைகள் இருக்கு இது எப்படி எல்லாம் பயன்படுத்தினாக்க இந்த வெரிகோஸ் வெயின் சம்பந்தமான சரியாகும் வெரிகோஸ் வெயின் வந்து அந்த நிரம்பெல்லாம் பயங்கரமா வலிக்க ஆரம்பிக்கும் கண்டிப்பா ஒரு சிலர் பார்த்தீங்க வெடிச்சு ரத்தமே வெளியே போனா கூட தெரியுது இல்ல ஒரு சிலருக்கு அந்த உணர்வே இல்ல அப்படின்றாங்க ஒரு சிலர் அறுவை சிகிச்சை செஞ்சும் கொஞ்ச நாள் அப்படியே நின்னு நின்னுட்டே வேலை செஞ்சாலும் திருப்பி அவங்க எல்லாம் வந்துருது இந்த வெரிகோஸ் வெயின் இருக்கு அதாவது வெரிகோஸ் வெயின் வரதுக்கான காரணம் என்ன யாருக்கெல்லாம் வரும் ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்களேன் நிச்சயமா அதாவது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா அதிக நேரம் நின்றுகிட்டே இருக்கிறவங்களுக்கு வரும் அதிக நேரம் உட்காந்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும் வரும் மூணாவது ஒரு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக உடல் எடை இருக்கிறவங்களுக்கு வரும் இந்த மூணு காரணங்கள் இருக்கிறவங்களுக்கு வரும் முக்கியமாக நின்றுகிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா டீச்சர்ஸ் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த செக்யூரிட்டி வேலை பார்க்குறீங்க லேண்ட்ரி இது மாதிரி பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக வரும் அதிக நேரம் உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆஃபீஸ் ஒர்க் போகிறவங்க அவங்களுக்கு இது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்களா ஐயா சரிங்க ஐயா இப்போ இந்த வெரிகோஸ் வெயின் வந்துருச்சு ஒரு சில அறுவை சிகிச்சை செய்யறாங்க ஒரு சில அறுவை சிகிச்சை செய்யறதுல ஒரு சில சித்த ஆயுர்வேத யோனி ஓமிப்பதுல மருந்துகள் இருக்கு இப்போ நீங்க கொடுக்குற இந்த ஸ்பெஷல் மருந்து வெரிகஸ் வேனுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்யும் அதை துணை புரிஞ்சு அதை மேல மேல வெளியே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணும் அதாவது இந்த ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய பாரம்பரிய தயாரிப்பு அதாவது எங்களோட முன்னோர்கள் எழுதி வச்சு அந்த குறிப்பு படி தயாரித்த பாரம்பரிய அந்த குறிப்புப்படி தயாரிச்சது இந்த ஆயில் இந்த ஆயில்ல வந்து முதல்ல என்ன மூலப்பொருள் வருது அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன் ஒரு ரெண்டு மூலப்பொருள் சொல்லிடுறேன் ஆலிவ் ஆயில் ஆலிவ் ஆயிலு சோற்று கற்றாழை இது ரெண்டும் இதில் வந்து ஒரு முதன்மையான பொருள் அது இல்லாமல் வேறு சில பச்சிலை மூலிகைகள் எல்லாமே நாம் வந்து இருந்து தருவிக்கிறோம் அது இந்த மலைவாழ் மக்கள் மூலமாக அவங்க நாம் சேகரித்து அதை எடுத்து நாம் வந்து இதை பயன்படுத்துகிறோம் இந்த மலைவாழ் மக்கள் மூலமாக சில மூலிகைகளை வந்து நாம் சேகரித்து அது எங்களுக்கு எல்லாமே வெளியிலேருந்து தான் வருது மேக்ஸிமம் வந்து இங்கே லோக்கலில் எங்கேயுமே கிடையாது அந்த இலைகளை எல்லாமே எடுத்து வந்து இடித்து சாறு பிழிகிறோம் அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கலர் பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் பச்சை தைலம் அப்படின்றது இது இந்த குறிப்பிட்ட நாள் மாறும்போது பார்த்தீங்க அப்படின்னா கலர் கொஞ்சம் ஷேட் ஆகும் ஆனால் இதோட பேர் வந்து பச்சை தைலம் பச்சையாக தான் இருக்கும் இது இந்த தைலத்தை காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமுமே குளித்த பிறகு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா காலில் பாதிப்பு இருக்கிற இடத்துல அந்த கெண்டைக்காலில் இருந்தாலும் சில சில இருக்க பாதத்தில் இருந்தே இருக்கும் அந்த விரல் கால் விரல் இருக்குது அந்த பாதத்தில் இருந்தே சில இருக்கும் எவ்வளோ தூரத்துக்கு பாதிப்பு இருப்போ அந்த இடம் எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணணும் நேர்களே அப்ளை பண்ணணும்னு ஐயோ சொன்னார்ல அந்த ஆயில் எப்படி அப்ளை பண்ணுறாருன்றதை இந்த வீடியோவில் பாருங்கள் இப்போ என் கையில இருக்கிறது தான் இது பச்சை தைலம் அப்படின்ற அதாவது சில இயற்கையான மூலிகைகளோட இலை சாறு அது கூட ஆலிவ் ஆயில் சோற்றுக்கட்டு வலை இதெல்லாம் சேர்த்து செய்தது இந்த தைலத்தை எங்க பாதிப்பு இருக்கோ அதுல இருந்து கொஞ்சம் சேர்த்தி தடவணும் இவருக்கு இந்த இடத்துல இருக்கு அப்படின்னா இவ்வளவு தூரத்துக்கு நாம தடவணும் சிலருக்கு பாதத்துல இருந்தே இருக்கும் அவங்களுக்கு இங்க இருந்தே தடவனும் பாத்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நாம ஆயில் எடுத்துக்கிறோம் ஆயில் எடுத்துட்டோம் இந்த ஆயில் என்ன பண்ணணும்னு பாத்தீங்க அப்படின்னா கீழிருந்து மேல் நோக்கி தடவணும் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப அழுத்தம் தரக்கூடாது ஜஸ்ட் ஒரு குழந்தைக்கு ஒரு குளிப்பாட்டும் போது எப்படி நம்ம ஒரு ப்ரஷர் குடுக்கிறமோ அது மாதிரி மைல்டா ஒரு பத்து முறை காலையில பத்து முறை சாய்ந்தரம் பத்து முறை ஒவ்வொரு முறையும் சோப்பு போட்டு கழுவிடணும் தடவணும் ஒவ்வொரு முறையும் சோப்பு போட்டு கழுவிடணும் கழுவின பிறகு தான் இதை அப்ளை பண்ணனும் இது மாதிரி நான் செய்யற மாதிரி பண்ணணும் இது மாதிரி செஞ்சிட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு வந்து அந்த நரம்பு மீண்டும் அந்த பழைய நிலைக்கு வந்துடும் என்ன பார்த்தீங்க அப்படின்னா நாள்பட்ட பாதிப்பு அதாவது ஒரு ஒரு வருஷத்தை கடந்த நிலையில் இருந்ததுன்னா அது நாள்பட்ட பாதிப்பு குறைந்தது அவங்க ஆறு மாதம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் ஆறு மாதத்துக்கும் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது எண்ணெய் பலகாரம் பஜ்ஜி போண்டா பூரி அப்பளம் இது மாதிரியான எண்ணெய் பலகாரங்கள் கண்டிப்பாக அவங்க சாப்பிடக்கூடாது அதுவே சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் முத்தின பிறகு காலில் கருப்பு பேட்ச் வரும் சிலருக்கு புண்ணே ஆயிடும் குழி புண்ணு மாதிரி ஆகிடும் அப்படி இருக்கிறவங்களாம் ஒரு வருஷம் ஃபாலோ பண்ணணும் அவங்களுக்கு உள்ளுக்கும் சூர்ணங்கள் அல்லது மாத்திரைகளோட மருந்துகள் சாப்பிட்டால் மட்டுந்தான் சரியான தீர்வை தரும் நிச்சயமாக தீர்வை தரும் நேர்களே இந்த வீடியோவில் காலில் எப்படி வேணுன்னு அந்த ஆயில் அப்ளை பண்ணுன்றத அழகாக சொல்லியிருக்காரு அப்புறம் இந்த தைலம் தயாரிச்சது எனக்கு வந்து வலி அதிகமாகிடுச்சு அப்படிங்கிற ஃபீலிங் உங்களுக்கு வரும் அதனால் மைல்டாக ஒரு குழந்தைக்கு குளிப்பாட்டும் போது எப்படி அழுத்தம் தரமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் செய்யணும் அதனால தான் நான் குறிப்பாக குழந்தைகளுக்கு குளிப்பாட்டும் போதுன்னு சொல்கிறேன் அதனால் அதிகப்படியான அழுத்தம் தரக்கூடாது அப்படி இப்போ ஒரு பத்து முறை மேல் மேல்நிலைக்கு பத்து முறை காலையில பத்து முறை சாயந்தரம் பத்து முறை இது மாதிரி தடையிட்டு வந்தாங்கன்னா போதும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து அந்த முன்னேற்றங்கள் தெரியும் அதாவது அந்த நரம்பு புடைப்பு அந்த சுருட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமா வத்த ஆரம்பிக்கும் அது பிளாட் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும் அந்த உள்ள இருக்கக்கூடிய கழிவுகள் அது எல்லாமே வந்து கரைஞ்சி வெளியே வ அந்த இடத்தை சுத்திகரிப்பு வேலை செய்யும் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தைலம் தான் இந்த பச்சை தைலம் கடை சரக்கு மூலிகைகளும் சேர்த்து இதில் நாம் செய்கிறோம் அதனால் வந்து இந்த அம்கராவும் நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வேலை செய்யும் அதை அந்த விஷயத்தை இன்னும் அதிகப்படியாக வந்து ஊக்குவிச்சு அதை சரி பண்ணுறதுக்கு வேறு சில கடை சரக்கு மூலிகைகளும் செஞ்சு தான் நாம் வந்து இந்த மாத்திரையை உருவாக்குறோம் இது வந்து இயற்கையான ஒரு மூலிகை மாத்திரை தான் இது இதுக்கு பாதிப்பு இருக்கிறவங்க காலையில் ரெண்டு நைட்டு ரெண்டு எடுத்துக்கலாம் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம் ஜஸ்ட் பச்சை தண்ணியில் சாப்பிட்டாலே போதும் பச்சை தண்ணி பால் எதில் வேணாலும் எடுத்துக்கலாம் ஆமாம் ஐயா இது பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நாளுக்கு தொடர்ந்து எடுக்க வேண்டியதாக இருக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள் சொல்லுங்களேன் இல்லை ஒரு நல்ல விஷயத்தை தான் கேட்டுக்கிறீங்க நாள்பட்ட பாதிப்பு நாள்பட்ட பாதிப்புன்றது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தை கடந்துட்டாலே கண்டிப்பாக அது நாள்பட்ட பாதிப்பில் தான் சேரும் அப்படி இருக்கிறவங்க ஆறு மாதம் கண்டிப்பாக இந்த தயலத்தையும் இந்த மாத்திரையையும் பயன்படுத்தியே ஆகணும் இது ஒரு நாள் ஒரு வாரத்தில் சரியாகக்கூடிய விஷயம் இல்லை அதனால் தெளிவாக சொல்கிறேன் குறைந்தது ஆறு மாதம் ஃபாலோ பண்ணணும் அதுவே காலில் வந்து அந்த பிளாக் மார்க்கு அந்த கருப்பு இப்போ அந்த தோல் வந்து கருமை நிறமாகிறது அதற்கடுத்து பார்த்திங்கன்னா காலில் புண்ணாகிறது அவங்களாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது அவங்க ஒரு வருஷம் வரைக்கும் கூட ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும் அப்போ தான் வந்து முழுமையாக இதை வந்து சரி பண்ண முடியும் அதனால் இது நாள் கணக்கு வைத்தியம் அப்படின்னு யாரும் கண்டிப்பாக மனசில் நினைக்க வேண்டாம் இது மற்ற வியாதிகளைப் போல் இல்லை இந்த வெறிக்கோசைனு அப்படின்றது பாதிப்பு வந்ததுன்னா குறைந்தது ஆறு மாதம் நீங்கள் எடுத்துக்கணும் அப்போ தான் மீண்டும் அது வராது சூப்பருங்க ஐயா ஏன்னா இருக்கலே இந்த வெரிகோஸ் வெயின் பற்றின முழுமையான தகவல் கேட்டிருப்பீங்க ஐயா சொன்ன மாதிரி நின்றுட்டே இருக்கிறவங்கள எல்லாருக்குமே பார்த்தோன்னா இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும் அதனால் அப்படிப்பட்ட வெரிகோஸ் வெயின் பிரச்சனை இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு சப்பளங்கால் போட்டு உக்காருங்க இல்லை தாத்தா பாட்டி கால் நீட்டி வக்காரவங்கள அது மாதிரி கால் நீட்டி முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் எடுங்க நின்றுட்டே வேலை செய்கிறவங்க அந்த வேலை நேரத்தை வந்து முடிஞ்சளவுக்கு குறைங்க இல்லைன்னா அப்பப்ப கொஞ்ச நேரம் உக்காந்தது எழுங்க ஒரு இல்லாத உக்காந்து எழுங்க இப்படி நீங்க கொஞ்சம் மாற்றிக்கிறது ரொம்ப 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 நல்லது அதே மாதிரி உணவியல் முறை வாழ்வியல் முறை மாத்தங்க இந்த மருந்துகளை எடுத்து நோய் நொடி ஆரோக்கியமாக ஆரோக்கியமா இருங்க இன்னொன்னு ஒரு பத்திக முறை கண்டிப்பா இதுக்கு நான் சொல்லிடுறேன் இந்த வெரி கோஷன் வந்தவங்க கண்டிப்பாக நான்வெஜ்ஜு எதுவுமே சாப்பிடக்கூடாது எந்த வகையான நான்வெஜ்ஜும் அல்லது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ஏதாவது விசேஷத்துக்கு போனாங்க அப்படின்னா முட்டை எடுத்துக்கலாம் ஒரு ரெண்டு பீஸ் நாலு பீஸ் சிக்கன் எடுத்துக்கலாம் வேற கண்டிப்பாக வந்து தடை செய்யப்பட்டது நான்வெஜ்ஜு எண்ணெய் பலகாரம் சாப்பிடக்கூடாது பஜ்ஜி போண்டா பூரி அப்பளம் இது மாதிரி எண்ணெயில் முக்கிய எடுத்த பலகாரங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது இது கண்டிப்பான உணவு கட்டுப்பாடு ரொம்ப என்ன என்னே இந்த மருந்து வேணும்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்க நோடிலாம் ஆரோக்கியமாக இயற்கையான உணவுகளையும் பாரம்பரியமான வாழ்வியல் முறையும் கடைப்பிடிங்க மீண்டும் மீண்டும் அருமையான பதில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா வணக்கம்